நமது எதிரி நேர்மையான எதிரி அல்ல, தேர்தல் அமைதியாக நடந்து முடிந்தாலே நமக்கு நல்லது என தமிழக சிறுபான்மையினர் ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் தூத்துக்குடியில் இஸ்லாமியர்கள் மத்தியில் கலந்துரையாடல். தூத்துக்குடி மாவட்ட இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் சார்பில் இஸ்லாமியர்களுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசல் வளாகத்தில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தூத்துக்குடி மாவட்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் மீராசா தலைமை தாங்கினார். இதில் தமிழக சிறுபான்மையினர் ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் கலந்து கொண்டு பேசினார். அப்பொழுது அவர் பேசுகையில், சிறுபான்மை மக்கள் ஒற்றுமையாக இருந்து இந்த தேர்தலில் வாக்களிக்க வேண்டும். சமூக வலைதளங்களில் வரும் செய்திகளை யாரும் நம்ப வேண்டாம். எதிரிகளுக்கு களத்தில் பணியாற்ற ஆள் இல்லாததால் படித்த இளைஞர்களை வேலைக்கு வைத்து பல்வேறு பொய்யான தகவல்களை வாட்ஸ்அப் மூலம் பரப்பி வருவதாக குற்றம் சாட்டினார். மேலும் இது தேர்தலில் நம் எதிரி நேர்மையான எதிரி அல்ல, ஆகையினால் இந்த தேர்தல் அமைதியாக நடந்து முடிந்தாலே நல்லது என அவர் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் மாநில ஜமாஅத்துல் உலமா சபை பொருளாளர் முஜிபுர் ரஹ்மான், காங்கிரஸ் கட்சி மாநில துணைத் தலைவர் APCV Shanmugam, Congress கட்சி மாவட்ட தலைவர் முரளிதரன், ஜமாஅத்துல் உலமா சபை மாவட்ட செயலாளர் ஷம்சுதீன், துணைத் தலைவர் அப்துல் அலீம், துணைச் செயலாளர் சதக்கத்துல்லாஹ், ஜாமியா பள்ளிவாசல் துணைத் தலைவர் சிராஜுதீன், செயலாளர் MSF Rahman, பொருளாளர் மூஷா, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாநகர தலைவர் நவரங் ஷஹாபுதீன், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அகமது இக்பால், தமிழக வாழ்வுரிமை கட்சி மாவட்ட தலைவர் கிதர் பிஸ்மி, காங்கிரஸ் கட்சி மீராசா, சிராஜுதீன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அவங்களுக்கு வேலை செய்யறதுக்கு ஆளே கிடையாது. ஒவ்வொருத்தரும் 150 ஐடி வச்சிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. அவங்க சொந்த சம்பளத்துல படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்க பட்டதாரிகளை பிடிச்சி வச்சு இதை போல செய்திகளை வந்து பல்வேறு வாட்ஸ்அப் குரூப்புகளுக்கு அனுப்பி கொண்டே இருப்பாங்க. நம்ம ஆட்கள் நம்ம இப்ப எல்லாரும் என்ன ஹேபிட் வந்துருச்சுன்னா, ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வாட்ஸ்அப் பார்க்கலன்னா நமக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. அதனால அதுல சொல்றது பூரா உண்மை என்றும் சில பேர் நம்புகிறோம். தயவுசெய்து வாட்ஸ்அப் செய்தியை நம்பாதீங்க. நிறைய இடங்கள்ல வந்து பல இடங்கள்ல பொய் செய்தி வந்திருக்கிறது. திரும்ப அதுல பொய் செய்தி என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இந்த 15 நாள் எனக்கு வந்து மோடி ஏன் அடிக்கடி வாராருங்கிறது எனக்கு பயமா இருக்கு. எதுக்கு அந்த ஆள் வாராருங்க சொல்லுங்க. 15 நாள் இந்த 9 முறை இந்த ஊருக்குள்ள ஒண்ணும் இல்லைன்னு தெரியும் அவருக்கு. ஒரு சீட் ஜெயிக்க போறாங்களா? ஓட்டு ஒழுங்கா நடந்தா, மெஷின்ல தப்பு இல்லாம நடந்தா அவர் ஜெயிக்க போறாரு அவரு. ஆனா எதுக்கு 9 முறை வருகிறார்? ஏன் ரோட் ஷோ போறாரு? இதெல்லாம் வந்து பெரிய கேள்விகள். ரொம்ப கவனமா இருங்க.
ஏன்னா அது நான் சொல்ல மாட்டேன். அது எதுக்கு சொல்றேன்னா, நாம வந்து நம்முடைய எதிரிகள் வந்து நேர்மையானவர்கள் அல்ல. அதான் வந்து ஒரு அரசியல் எதிரி வந்து நேர்மையான எதிரிகிட்ட போராடலாம். ஆனா நம்முடைய எதிரிகள் வந்து என்ன திட்டத்தோடு வருகிறார்கள், அவர்கள் எதை மனதில் வைத்து தேர்தலை அணுகுகிறார்கள் என்பதெல்லாம் நமக்கு நிச்சயமா தெரியல. ஆனால் வடக்கே இருந்து வருகிற செய்தி வந்து நல்ல செய்தியா வருகிறது. அவர்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி அங்க இல்லை. ஆகவே ஏதோ வந்து தேர்தல் ஒழுங்காக நடந்து முடிந்து விட்டாலே பெரிய காரியம் என்று நான் நினைக்கிறேன். தேர்தல் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் மக்கள் எல்லோரும் ஒழுங்காக வாக்களித்து இந்த மிஷினும் ஒழுங்காக வேலை செஞ்சுட்டா இறைவன் அருளால் நல்லதே நடக்கும் என்று தான் நான் நினைக்கிறேன். ஆகவே அதுக்காக வேண்டி நாம் எல்லோரும் இறைவனிடம் வேண்டுவோம், மன்றாடுவோம். நீங்களும் இந்த புனிதமான நேரத்தில் உங்கள் வேண்டுதல் வந்து ரொம்ப அதிகமான இறைவன் வந்து கனிவோடு கேட்கக்கூடிய நாட்கள் இந்த நாட்கள். இந்த நாட்களிலே எங்களை மறவாமல், தேசத்தை மறவாமல், நாட்டை மறவாமல் நீங்கள் எல்லோரும் துவா செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.